சகிக்க முடியல போயிட்டார் அவர் அதானே இல்லை ஆமாம் அதுக்காக தான் போனேன்னு சொல்ல முடியுமா அதுக்காக தான் போகிறதுன்னு சொல்கிறதுக்கு சீமான் மாதிரி எல்லாத்துக்கும் துணிஞ்சு நிற்கிறாள்ல அதிகாரி அவர் எவ்வளோ நெருக்கடி இருக்கும் எங்கள் அண்ணன் கமல்ஹாசனுக்கு இது தேவையா ஏன் வந்து பேச வேண்டியது அவசியம் வருது அந்த கருத்தை எப்படி பார்க்குறது எல்லாரும் எனக்கிட்ட கேட்குறாங்க என்னங்க ஆச்சு உங்கள் அண்ணனுக்கு எங்கே அப்படி போயிட்டுருக்காரு நான் போய் அவர்கிட்ட என்ன சொல்கிறது நாங்கள் சிறுவயதுலேருந்து அவரை நேய்ச்சி மதித்து வளர்ந்த பிள்ளைகள் நாங்கள் அவருக்கு இனிமேல் ஒரு புகழ் வேணுங்கிறதெல்லாம் இல்லை அவர் அளவுக்கு புகழ் பெற்ற இங்கே ஒன்றும் ஒரு க கலைஞன் ஒன்றும் இல்லை ஒருத்தர் இல்லை அவர் உலக புகழ் பெற்றுட்டார் ரெண்டாவது அவர் சொல்கிற கருத்தை பாருங்கள் குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது அது கொஞ்சமாக குடிங்க அளவாக குடிங்க அப்போனா என்ன பண்ணும் எங்கள் அண்ணன் மாதிரி ஒரு ஐம்பது பேரை போட்டு அலந்து ஊற்றுங்கன்னு சொல்லணும் அலந்து அளந்து அலந்து அதை எங்கள் அண்ணன் தான் தொடங்கி வைக்கணும் எங்கள் அவன் போகிறேன் அதை படித்துக்கிட்டே இருப்பேன் படிச்சுட்டு என்ன அதெல்லாம் அப்படியாது படிச்சுட்டு சிக்காருமே என்ன தேவை சொல்றது ஐயா ஸ்டாலின் வந்து சிறார் பாருங்க எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு ஒண்ணு இல்லைங்க அந்த பொட்டல்துறையை போடுங்க நல்லா நிம்மதியாக தூங்கலாம் அவங்கயா ஒரு பிரச்சனையும் கிடையாது காவல்துறைக்கு படி அந்த பணி கா அந்த காசு கொடுக்க முடிஞ்சதா அவங்களால அவங்கள தேர்தல் நேரம் அந்த நேரத்தில் ப பணி செய்கிறாங்கல்ல அந்த காசு அவங்களால கொடுக்க முடிஞ்சதா கொடுக்க முடிஞ்சதா கொடுத்துருக்கலாப்போ ஆனால் சாராயம் குடிச்சு சத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறீங்க உங்க தவறை மறைக்க இந்த பிணத்தின் மீது பணத்தை கொட்டி மூடுறீங்க நீங்க இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட யார் தர்க்கம் பண்ணுவது திமுக இல்லை கூட்டி நிக்கச்சிக்கல என்னோட நேருக்கு நேர் நான் என் தங்கச்சிக்கிட்டேன் என் தங்கச்சிட்டு தர்க்கம் பண்ணி ஜெயிச்சு போங்க ஒரு கேள்விக்கு பதில் வச்சிருக்கீங்களா திறந்த மனதோடு எங்களோட வாதியில தயாரா இருக்கீங்களா மதுக்கடையை மூட சொல்லி எழுதுறது நீட்டு ஒரு என் தங்கச்சி அனிதா செத்தவனே நீட்டு கதிரா நீங்க பேசுனீங்கல்ல அப்ப மது கதிரா பேசுங்க இத்தனை பேர் செத்து இன்னும் எத்தனை பேர் சாவான உனக்கு அங்க பத்தொன்பது இங்க அறுபதுக்கு மேல இன்னும் பல பேர் மருத்துவமனையில் இருக்கான் வருவானா போவானா தெரியல நீ அது நீ சொன்னது கணக்கு அறுபத்தொம்பது அரசு எப்போ உண்மையான கணக்கு என்னைக்கு சொல்லியிருக்கு வெள்ளத்தில் ஐயாயிரம் பேர் செத்தா ஐநூறு பேர்னு அறிவிக்கும் அதானே வழக்கம் அப்புறம் இதில் போய் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள் இது அரசு கிடையாது தரிசு குடிகெடுக்கிறவர்கள் தாலி அறுப்பவர்கள் இவர்களை போய் நீங்க என்ன நீங்க கேட்டாது இளம் விதவைகள் இந்தியாவிலே அதிகமா இருக்கிற மாநிலம் உங்க மாநிலம் தான் உங்காட்சியில தான் நீ மனசாரியும் ஒரு ராணுவ வீரன் செத்து வந்தா அவனுக்கு ஒரு கோடி கொடுத்தாங்க அப்படின்னா சரி என் விவசாயி செத்துட்டான் உலகத்துக்கு சோறு போடுற உழவர் குடி அவன் செத்துட்டான் சரி இப்போ விவசாயி அவனுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுப்பான் குடும்பருக்கு என் செம்மரக்கட்டை வெட்டணும் போன தான் பண்ண வயிற்று பசிக்கு என் மீனவன் சொந்தங்கள் சூடுவான்னு தெரியுது போகிறேன் ஏன் பரையன் படகை பறிச்சியை பசி குடும்பத்தை காப்பாற்றணும் அவன் செத்து போனான் அவனுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுத்துட்டா கூட போதும் சாராயங்குடிச்சி சாகிறவனுக்கு போய் சட்டப்படி தவறு அந்த தவறை செய்கிறவனுக்கு நீ சட்டப்படி நிவாரணத்து ஊ நிவாரணத்தொகை ஊக்கத்தொகை கொடுக்குற சட்டப்படி கொடுக்குற அரசு கொடுத்து ஊக்கப்படுத்துது தவறு செய்யறதுக்கு நீ அந்த சாராய வாரியை கைது பண்ணி கைது பண்ண அந்த அவன் சொத்தப்பூரா பறிச்சு வித்து எங்க ஆயிரத்தி ஐநூறு பேர் மேல போட்டு கைது நீங்க மரக்கானத்துல இங்க எத்தனை பேர் இந்த கண்ணு குட்டி தான் இத்தனை காலம் விற்று என்ன சொத்து வச்சிருக்கேன் அவன் வீட்டை போய் பார்த்தா கோழி கூடு கூட கொஞ்சம் பெருசா இருக்குன்னு சொல்லுது அப்ப வித்தவன் வேற இருக்கான்ல அவன் சொத்தை பறிச்சு அதுல இருந்து விற்று நீ ஒரு வீட்டுக்கு ஐம்பது லட்சம் ஒரு கோடி கூட கொடு இறந்த குடும்பத்துக்கு நாங்க ஏதாவது கேட்டா எங்களை கேளு அது இல்லாமல் சும்மா மக்கள் காசை எடுத்து எடுத்து கொண்டு கொடுத்துக்கிட்டு இன்னும் நாளைக்கு கொடுத்தான் சாராயங்க கொடுத்து சானுக்கு பத்து லட்சம் பத்து லட்சம் இது என்ன வேலை அது நல்ல அணுகுமுறை இல்லை இது நல்ல ஆட்சியின் நல்ல நிர்வாகம் இல்லை இது கேவலம் கேவலம் அது